கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்னதில் பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும். அண்ணாமலை தான் அதுக்கு லீடர். அண்ணாமலையை தூக்கி போட்டுட்டாங்க. பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லி பட்டியல் வெளியேற்றம் மல்லரியம் மல்லர்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறார். அப்போ இதுலேயும் சீமானுக்கு நிலைப்பாடு தான் தனித்தன்மையோடு நிற்குது. அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் மும்முனை போட்டினே சொல்லிட்டு போங்கப்பா, என்னோட தனித்தன்மை உங்களால் எனக்கு மக்கள் மத்தியில் வெளியே வருது. சூப்பர் ஸ்டார் அது வேற, அவரை ஸ்டாலின் கைது பண்ணது அநீதி அது வேற. பட் கருத்தியல்ல ரவீந்திரன் துரைசாமி சொன்னது நின்றுச்சா, சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கர் நின்ன நின்னுச்சா? சின்ன விஷயம்னாலும் நன்றி உணர்வோடு உள்ளவன்.
உங்க வாயால சொல்லுங்க, இது எத்தனை முனை தான் போட்டி, எத்தனை முனை போட்டி?
எத்தனை முறை போட்டி இல்லை, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி பேசுகிற எல்லா இதுவுமே லாபம். சவுக்கு சங்கர் பேசுனது இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு சீமான் தான் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்கிறாரு, சவுக்கு சங்கர் இருட்டில் இருக்காரு, அது எக்ஸ்போஸ் ஆகுது இல்லை. ஸ்டாலின் இப்போ நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு வரும்னு நாற்பத்தேழு வந்தது. சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? இருபத்தஞ்சு சீட்டு அதிமுக வரும்னார், ஒரு சீட்டு வராதுன்னு சொன்ன தம்பி. தம்பி சீமான் என் ஜாதிக்காரன் தான், என் சகோதரன் தான், அதுக்காக என் கிரெடிபிலிட்டியை நான் பெருசாக நினைக்க முடியாம.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy அவர்கள். ஐயா வணக்கம்,
வணக்கம் வர்மான், அருள்வர்மன் சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை மீட் பண்ணதில். அண்மையில் ஒரு விஷயம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் திரு விஜயன் அவர்கள் கூட சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, திமுக பாஜகவோட நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணியே கிடையாதுங்க, எங்கள் கட்சிக்கு விஜயா வே முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க கட்சிக்காரங்களும் அறிவிச்சிட்டாங்க, டிவிகே தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிட்டாங்க. அதன் காரணமாக இது நான்கு முனைய போட்டியாக உருமாறி இருக்கிறதுன்னு பரவலாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அது மும்முனை போட்டி, சீமான கன்சிடர் பண்ண முடியாது, is not a serious competitor அப்படிங்கிற மாதிரி சிலரும் அவங்களுடைய கருத்தை சொந்த கருத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, மும்முனை போட்டியில் தம்பி இருமுனை போட்டி தான், சாதி மனம் மதம் பணம் திரைக்கவர்ச்சியெல்லாம் வச்சிருக்கிற ஒரு கூட்ட ஒரு கட்சி ஒரு கூட்டணி, மக்களுக்காக நிற்கிற நாம் தமிழர் கட்சி, இருமுனை போட்டி தான் இதுன்னு அடிச்சு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க கள நிலவரத்தை?
சில இஷ்யூஸை மையமாக வச்சு சீமான் அதை பேசுகிறார். இப்போ நீங்கள் தந்தை பெரியார் அந்த பெரியார் சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ் ஓட்டு மு க ஸ்டாலினுக்கு தான் போகும். பட் அதில் பங்கு பெறதுக்கு நம்ம விட்டுறக்கூடாதுன்னு பெரியாருக்கு பாரத ரத்னா எப்படியும் வாங்கியே தீர்றதுன்னு என் நண்பர் கே பி முனுசாமி நிற்கிறாரு. யோ ஐயா, பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லி பறையர் சமூக நீதியும் செங்குந்தர் சமூக நீதியும் உடையார் சமூக நீதியும் உங்களால் சூற முடியாது ஐயான்னு நானும் சவால் விட்டு தான் நிற்கிறேன் எங்கள் ஐயா கிட்ட. எங்கள் ஐயா கே பி முனுசாமி கிட்ட பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லி பறையர் சமூக நீதியும் செங்குந்தர் சமூக நீதியும் உடையார் சமூக நீதியும் அகமுடையார் சமூக நீதியும் சூறையாடிட முடியாது அப்படின்னு அவர்கிட்ட நான் இது இன்னொரு ஐயா நாராயணகுரு ஐயா தாழ்லிங்க நாடார் வைகுண்டர் வழியில் வந்தோம் இல்லையா, அப்போ நம்ம அதுக்கு தக்கன இன்னும் கொஞ்சம் நுழைஞ்சு பிடிச்சி எடுத்து நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதில் கே பி முனிசாமி ஐயா கிட்ட எடப்பாடி ஐயாவோட லெப்டினன்ட் அவர்கிட்ட நம்ம சவால் விட்டு நிற்கிறோம்.
ம்
அடுத்தபடியாக சகோதரர் விஜய் ப்ரோ பெரியாரை மீறி இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற அதுலேயும் வந்திருக்கிறார். அப்போது மூணு பேரும் பெரியார்
எல்லாருமே பெரியார்.
பெரியார் ஸ்டாலினுக்கு தான் அதில் கெயின் போகும். சீமான் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்னதில் பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும். அண்ணாமலை தான் அதுக்கு லீடர்.
ம்
அண்ணாமலையை தூக்கி போட்டுட்டாங்க. அப்போ என்ன ஆகும்?
சீமானை நோக்கி போகும்.
சீமான் நோக்கி போகிறோம். ஈரோடு கிழக்குலேயே அது வந்துட்டு.
ம்
நீங்கள் விக்கிரவாண்டியில் சீமான் களங்கண்டார். நானும் என் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலின்னாரு. நான் தான் சொன்னேன், போலரைசேஷன் வரும், ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே திமுக போயிடுவாங்க, இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே டாக்டராக போயிடுவாப்புல. சகோதரர் சீமான் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுனா அவருக்கு அது கிரெடிட்டு கொஞ்சம் குறைஞ்சாலும் அடிச்சிருவானுங்க, இதுதான் பொசிஷன் சொன்னேன். கடைசியாக அவர் சீன மூங்கில் மாதிரி வளருமா அது இதெல்லாம் சொல்லி எடுத்து ஒரு சதவீத ஓட்டு உயர்ந்தார். ஒரு சதவீத ஓட்டு உயர்ந்ததுக்கு சிவகார்த்திகேயன் சீமானை போய் பார்த்தார். உடனே விஜய் பதறிட்டார். அடுத்து சிவகார்த்திகேயன் தான் பெரிய ஆளுன்னு, இன்னும் தான் இன்னும் ரஜினி தான் பெரிய ஆள், கூலி தான் அதிக சேல்ஸு. சரி, எனவே அடுத்த த ஒரு தலைமுறைன்னு பார்த்தா கூட நீ சிவகார்த்திகேயனை ஒத்துக்கிட்ட, சீமானை பார்த்ததும் பதறிட்ட. எனிவே ஒரு நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒருத்தருக்கு மகனை விஜய் ஒத்துனதுக்கு விஜய் ஒத்துக்கிட்டதுக்கு விஜய்க்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது பண்ணது அந்த நாட் தியாகியோட மகனுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான், அது நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒன்று. அடுத்து அதிமுக போராட்டத்தை சீமான் பார்த்தாரு. இது எல்லாமே சேர்ந்து சீமானுக்கு விக்கிரவாண்டியில் கிடைச்சது என்ன ஒரு சதவீதம். ஈரோடு கிழக்கு போறார் சீமான். விஜய்க்கு மாநாட்டுக்கு பிறகு நீ கருவாட்டு சாம்பார் தம்பி பலம் நிரூபித்த விஜயகாந்துக்காது எட்டு பத்து அஞ்சுன்னு ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சார். பலம் நிரூபிக்காத உன் கூட ஒருத்தனும் கூட்டணிக்கு வரமாட்டாருன்னார். இன்னைக்கு வர அதான் ஸ்டாண்ட் ஆகுது, இன்னைக்கு வர அது ஸ்டாண்ட் ஆகுது.
இல்ல, ஆனா அவருள்ள சேர்த்து மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. விஜய் அவர்களை தவிர்க்க விஜய் அவர் சேர்த்துக்கிறாங்க, சீமானை தானே சேர்க்கல.
சரி, அது அவங்க கருத்து. இன்னைக்கு வர இது ஸ்டாண்ட் ஆகுது.
ம் ம் ஓகே, ஃபேக்சுவல் விஷயமா சொல்றீங்க.
நம்ம சொல்றது நடந்த விஷயத்தோட தொகுப்பு சொல்லு. பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு.
பதினாறு சதவீத ஓட்டு எடுத்தார். அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி பதினாறு சதவீதம் எடுத்தாங்க. விஜய் ஒரு நத்திங், விஜய் வேஸ்ட்டு, விஜய் ஒன்றும் இல்லைன்னு விக்கிரவாண்டியில் கண்டுபிடிச்சிட்டாங்க. விக்கிரவாண்டியில் விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சேவை பார்த்தாரு. போலிங் கூட்டிட்டு திமுகவுக்கு போலிங் கூட்டிட்டு நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு ஜான் ஆரோக்கியசாமி இருபது சதவீத ஓட்டு விஜய்க்கு இருக்கு விக்கிரவாண்டியில். பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, ஓட்டெல்லாம் வந்து குவிஞ்சிரும், பேசி விட்டுருங்க ஓட்டெல்லாம் வந்து குவிஞ்சிரும்னு கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினாரு சீமான் கிட்ட. சரி, நீ வாங்கின பைசாவுக்கு விஜய்க்கு உள்ள வேலையை பண்ணிட்ட, விஜய்க்கு நீ கொடுத்த பைசாவுக்கு தெளிவாக பண்ணிட்ட, என்ன ஆச்சு? வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டி விஜயை நிரூபிச்சு. கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்தும் நோ எஃபர்ட்டுன்னு ஆகிப்போச்சு. அடிச்சாரு பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு பதினாறு சதவீத ஓட்டு வந்துட்டாரு. எட்டு சதவீத ஓட்டு உயர்ந்துட்டாரு. விக்கிரவாண்டியில் ஒரு சதவீத ஓட்டு சிவகார்த்திகேயன் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு, நானும் என் தம்பியும் விஜய் எல்லாம் பேசியும் கிடைச்சது. முன்ன விட ஒரு சதவீத ஓட்டு அதிகம். இங்கே ஈரோடு கிழக்கில் விஜய் ஒன்றுமே இல்லை, அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்கு எல்லாம் பேசி பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு கே பேசி திப்பு சுல்தானை பற்றி பேசி பாரதியாரும் தமிழர் பழனி பாபாவும் தமிழர்னு பேசி அப்பாத்தா வேலு நாச்சியார் தீரன் சின்னக்கலை கவுண்டருக்கெல்லாம் திப்பு சுல்தான் தான் ஆதாரமாக நின்னாருன்னு பேசி எடுத்தது எட்டு சதவீத ஓட்டு அதிகம், பதினாறு சதவீத வாக்கெடுத்தார்.
எதிர்கட்சிகள் யாரும் போட்டியிடாததுதான் சீமானுடைய அந்த உயர்வுக்கு காரணம்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
கண்டிப்பாக முப்பத்தாறு சதவீத பலம் கொண்ட எதிர்கட்சியான அதிமுக போட்டியிடலை விக்கிரவாண்டியில்.
ஆமா,
ஒரு சதவீதம் தானே கிடச்சி சீமானுக்கு. இத்தனைக்கும் சீமான் இடும்பாவனம் கார்த்திகையும் ராவணனையும் அனுப்பி அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சார்.
ஆதரவு தெரிவிச்சாங்க.
சிவகார்த்திகையும் வந்து பார்த்தாரு. விஜய் தரப்பு மறைமுக ஆதரவுன்னாங்க.
ம்
என்னாச்சு? ஒரு சதவீதம் தானே கிடைச்சது. ஆனால் இங்கே ஈரோடு கிழக்கு வரும்போது அதிமுக பெசிபிக்காக நோட்டாவுக்கு ஓட்டு போட சொன்னாங்க. நோட்டாவுக்கு ஈரோடு கிழக்கில் ஓட்டு குறைஞ்சிடுச்சு. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுனா ஆதாரத்தோட சொல்ல காரணம்னா, நீங்கள் ஐம்பதாயிரம் ஆன்லைன் உறுப்பினரை விக்கிரவாண்டியில் வச்சுட்டு இருக்க உங்களால் போலிங்கை குறைக்க முடியல, திமுகவுக்கு போலிங்கை குறைக்க முடியல, நோட்டாவுக்கு ஓட்டை கூட்ட முடியல, சீமானுக்கு ஓட்டை கூட்ட முடியல. அப்போ நீங்கள் வெத்து வேட்டு செல்லாத நோட்டு தானே விக்கிரவாண்டியில். அதை சீமான் புரிஞ்சுக்கிட்டு தான் அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொன்னது மட்டும் இல்லை, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு அடித்து தூக்குனார். எட்டு சதவீத ஓட்டை தூக்குனார். அப்போ இதுல இருந்தே பெரியார் எதிர்ப்புக்கு ஓட்டு இருக்குன்னு ப்ரூவ் ஆகுதா இல்லையா?
ம் ம் ம்
ஏன்னா அதிமுக ஓட்டு கே பி முனுசாமி செல்லூர்ராஜ் எல்லாம் பெரியாரிஸ்ட், நோட்டாக்கு தான் போட சொன்னாங்க, நோட்டாக்கு தான் போட சொன்னாங்க, நோட்டாக்கும் ஓட்டு விழுந்திருக்கு. இந்த களம்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தின் களத்தை பிரதிபலிக்கும்னு தேர்தலுக்கு முன்னே நான் சொல்லியிருப்பேன்.
ம்
பர்சன்டேஜாக போட்ட ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். சீமான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்காக தான் ஈரோடு கிழக்கில் களமாடுறாரு. Stalin versus Seeman, Stalin versus Seeman, இந்த ஓட்டு ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் வரும்னு. ஏன்னா கொடநாடு கொலையை பற்றி பேசி தான் அந்த ஓட்டு எடுத்திருக்கிறாரு.
இல்லை, இன்னைக்கும் அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து அவர் பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுக திமுக அதிமுக ரெண்டு பேருடைய தலைவர்களுடைய உடலும் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில தான் இருக்குது, இது என்ன உங்களுக்கு வந்து இடுகாடா அப்படின்னு கேட்குறாரு. அதன் பிறகு எதுக்கு கூட்டணி வச்சிங்க, அது கூட சேர்ந்துருக்கலாமே அப்படின்னு அதிமுக திமுக ரெண்டு பேரையுமே அடிக்கிறாரு. முக்கியமாக ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவுடைய ஒரு நினைவு கூறத்தக்க ஒரு நாள் இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பற்றியும் பேசுறாருன்னா சீமானோட கால்குலேஷன் தான் என்ன?
அதான் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஸ்டாலின் கொடுத்த, கலைஞர் கொடுத்தாரு அந்த ஓட்டு. அருந்ததியரும் பிறமொழி மக்களும் ஸ்டாலின்ட்ட தான் கன்சால்டேட் ஆவாங்க. கலைஞர் இப்போ அன்னைக்கு தெய்வமாட்டே அவங்க கும்பிடுறாங்க. அடுத்து எடப்பாடி ஜெயலலிதா எதிர்த்தாங்க. கொங்கு மண்டலத்தில் வெள்ளாள கவுண்டர் பிளஸ் அருந்ததியர் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு ஜெயலலிதா நிலைப்பாட்டில் இருந்து மாறி அதை எடப்பாடி ஆதரிக்கிறாரு. விஜயும் மடிகாசு படம் பார்க்கணும், அருந்ததியர் படம் பார்க்கணும்னு பிறமொழியாளருக்காக பெரியார் அந்த இதோட சேர்ந்து எடுத்து அவரும் அதை ஆதரிக்கிறாரு. அப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளர் சாம்பவர்களுக்கு, எங்கள் ஊரில் சாம்பவர்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில், ஆயுதராவர்னு பேர்லேயும் அந்த மக்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சீமான் மட்டும்தான் சொல்கிறாரு. அதை எடப்பாடி சொல்லலை, விஜய் சொல்லலை. அப்போ பெரியாராட்டு பெரியாருக்கு ஆட்களாட்டு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு தான் கெயின். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் இருக்காங்க, ஸ்டாலினுக்கு தான் கெயின். அப்போ ஒரு பக்கத்தில் அவங்க மூணு பேரும் இருக்காங்க, இன்னொரு பக்கத்தில் சீமான் இருக்கிறாரு. இப்படி எத்தனை விஷயம். மேல்பாதி மங்கலம் கோயில் நுழைவு பற்றி அன்னைக்கு பேசியிருக்கிறாரு.
இல்லை திருமாவளவன் இல்லையா, அவர் கூட தான் எதிர்க்கிறாரு, அவரும் அருந்து உள்ஒதுக்கீடு எதிர்க்கிறாரு.
திருமாவளவன் ஸ்டாலினோட ஒரு subordinate force, primary force அல்ல.
okay,
இந்த மூணு வரும் பிரைமரி ஃபோர்ஸ் தான். விஜய் பிரைமரின்னு
ஆனா இதுல மறைமுகமா திருமாவளவனையும் அட்டாக் பண்றாரு திரு சீமான்னு புரிஞ்சுக்க முடியுதா?
கடுமையாக திருமாவளவன் அட்டாக் பண்றாரு, மிக கடுமையாக திருமாவளவன் அட்டாக் பண்றாரு. ஸ்டாண்டை மாத்திட்டார். இதுவரை எங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருந்தவர் ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு என்ன பேசினீங்க அது பேசினீங்கன்னு ஃபுல்லாக திருமாவளவன் டார்கெட் பண்றாரு. அதுவும் ஜெகன்மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி, வினோத்து போன்ற பறையர் சமூக பிரபலங்கள் முன்னாடி வச்சு அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடு உயர்த்தப்படணுங்கிறதையும், மேல்பாதி மங்கலம் கோ ஆலய நுழைவுக்கு நான் மட்டும்தான் நின்னுங்கிறதையும், பஞ்சமண்டல மீட்புக்கு சீமான் மட்டும்தான் நின்னுங்கிறதையும், நான் உங்கள் பிள்ளையா உங்கள் கூட நிற்கிறேங்கிறதையும் வெளிப்படுத்தி அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. ஸோ இந்த நிலைப்பாடு திருமாவளவன் டார்கெட், திருமாவளவன் சம்பந்தப்பட்டதல்ல. திருமாவளவன் கூட்டணி அரசியலில் ஜெயிக்கிறாரு. அவர் ஜெயித்து தான் பறையர் சமூகத்துக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் நன்மை செய்ய முடியும். அவர் அவருடைய பாலிசி படி ஜெயிக்கிறாரு, நன்மை செய்கிறாரு. அது வேற டிபார்ட்மெண்ட். இங்கே அவருக்கு டார்கெட் வந்து ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்னு சொல்லும்போது இவங்க இவங்க கூட சப்பார்டினேட் நிற்கிறவங்களும் அதோட அடிச்சு செல்லப்படுகிறாங்க, கரைஞ்சி போயிடுறாங்க.
கரைஞ்சு போயிடுறாங்க.
அந்த இந்த மூணு வரையும் டார்கெட் பண்ணால் போதும். அந்த ரெண்டு வரையும் டார்கெட் பண்ணி இவரும் பெரியாருன்னு சொல்லனால இவரையும் டார்கெட் பண்றாரு. அப்போ பெரியாரை அடிச்சுங்க எதுவும் நடக்க முடியாதுங்கிறார் விஜய். இல்லப்பா பெரியார் அடிச்சு நான் அண்ணாமலை எடுத்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன பதினெட்டு சதவீத வாக்கில் பெரும் பகுதியை நான் எடுத்து காட்டுறேன். அஞ்சு பிராமணர்களுக்கு டிக்கெட் கொடுத்து பாரதியாரை புகழ்ந்து, வ சாமிநாதையரை புகழ்ந்து, வைத்தியநாதையரை புகழ்ந்து, பரிதிமால் கலைஞரை புகழ்ந்து, ராமானுஜரை மதத்தில் புரட்சி இந்த ராமானுஜரை புகழ்ந்து ஐந்து பிராமண சமூக பெரியார்களுக்கும் அஞ்சு சீட்டை கொடுத்து, அதில் கூட சிரேயா ஸ்ரீதரன்னு என்னோட பிராமண சிஷியர்கள் நிறைய எனக்கு, அவங்க வந்து அண்ணா ஒரு ஐயங்காருக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துருந்தான்னு அவன் ஃபாரின்லேருந்து கேட்டுட்டு இருக்கிறான். ஸோ அஞ்சு பிராமணர்களுக்கு கேண்டிடேட்டாக போட்டு அதில் அரசியல் ரீதியாட்டும் அவங்க பாசிட்டிவாட்டும் தன்னால் களமாடி சாதிக்க முடியும்னு சீமான் நம்புறாரு. மோடிக்கு வாக்களித்த இந்து நாடார்கள் ஐயா வைகுண்டர், காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் மட்டைகள், இதில் அசம்பிளிக்கு தனக்கு ஓட்டு போடுவாங்க நம்புறாரு. பட்டியல் வெளியேற்றத்துக்கு இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறது சீமான் மட்டும்தான். திமுக அண்ணா திமுக எல்லாம் இடஒதுக்கீடு பெரியாரிஸ்டா நிற்கிறாங்க. இடஒதுக்கீட்டில் பலனடைந்த சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர்கள்னு நிற்கிறாங்க திமுக. அதுலேயும் திமுக தான் நம்பர் ஒன்னா வருவாப்புல. அந்த தென்காசியில கூட பள்ளரணி போட்ட ஒரு சகோதரிக்கு தான் ஸ்டாலின் டிக்கெட் கொடுத்தாப்புல. ஸ்டாலினுக்கு பின்னாடி கியூல நிற்கிறாங்க எடப்பாடி பழனிசாமியும் விஜயும். சீமான் வந்து பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லி பட்டியல் வெளியேற்றம் மல்லரியம் மல்லர்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறார். அப்போ இதுலேயும் சீமானுக்கு நிலைப்பாடு தான் தனித்தன்மையோடு நிற்குது. அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் I am Narendrar you are தேவேந்திரன்னு சொல்லி தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தை பண்ணி கொடுத்து இமானுவேல் சேகரனாரோட தியாகத்தை பேசி நின்ன மோடிக்கு வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள் இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கக்கூடிய சீமானுக்கு சட்டமன்ற தேர்தலில் வெளி வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், இந்த பட்டியல் வெளியேற்றங்கிற அந்த கோரிக்கையை ஒரு களத்துக்குள்ள அன்டெஸ்டட் not proved விஜயும் ஆதரிக்கல, எடப்பாடியும் ஆதரிக்கல, பாஜகவும் திமுகவும் அதோட முன்னெடுப்புகளை இதுவரை செய்யலை. சீமான் அதற்காக நிற்காருன்னு சொல்லும்போது சீமான் அதுக்குள்ளேயும் தனித்தன்மையோடு நிற்கிறாரு. அதனால தான் சொல்றார் மற்ற மூணு வரும் ஒன்று, நான் தனி, என்னை விட்டுருங்கப்பான்னு சொல்றாருன்னா டிஸ்டிங்டாக செப்பரேட்டாக அவர் தன்னோட கொள்கைகளை எடுத்து வைக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை மற்றவங்க சொல்லலை. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத விஜய் இதுவரை பேசலை, வேற யாருமே பேசலை. அதே மாதிரி தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு கன்னடம் மலையாளங்கிறத விஜய் சினிமாக்காக பேசல. அப்போ விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி. அஜித்துக்கு எதிராக தான் அவருக்கு தமிழ் நீளம். அஜிக்கு அஜித்துக்கு எதிராக தான் காசு கொடுத்து மதுரையில் அவங்க தமிழ்னு போஸ்டர் போடுவாங்க. இது அவங்களுக்கு பேசக்கூடிய எண்ணமும் துணிச்சலும் கிடையாது. சீமானுக்கு தான் அந்த துணிச்சல் இருக்குது. இப்படி இன்னும் எக்கச்சக்க இஷ்யூஸை சீமானே பேசுவார். எண்ணற்ற இஷ்யூ மற்றவங்களை தாண்டி சீமான் தனித்தன்மையோட நிற்கிறாருங்கிறது தான் சீமானுக்கு ப்ளஸ். அதனால தான் அவரே சொல்லிட்டார், மற்ற மூணு பேரும் திராவிடர்களுக்குள்ள போட்டி, நான் தமிழனா தனித்தன்மையோட மற்றவங்களை வந்து மாறுபட்டு நிற்கிறேன், நீங்கள் மும்முனை போட்டின்னே சொல்லிட்டு போங்கப்பா, என்னோட தனித்தன்மை உங்களால் எனக்கு மக்கள் மத்தியில் வெளியே வருது. அஞ்சு சதவீத பறையர் தேவேந்திரருக்கு நான் இடஒதுக்கீடு அதிக உயர்த்தி காட்டுறது சீமான் மட்டும்தான். மேல்பாதி மங்கலம் திரௌபதியம்மன் கோயிலுக்குள்ள ஆலய நுழைவுக்கு நிற்கிறது சீமான் மட்டும்தான். பஞ்சமண்டல மீட்புக்கு நிற்கிறது சீமான் மட்டும்தான். ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறது சீமான் மட்டும்தான்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொருத்தருக்கும் அளந்து கொடுக்கணும். சும்மா எடப்பாடி வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், ஆண்டிப்பண்டாளம், ஊராளி கவுண்டர், ஜங்கம் போன்ற பல சமூகங்களுக்கு அநீதி இழைச்சது தவறு. ஜா ஜாதிவாரி கணக்கெடுத்து தான் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த துணிச்சல் எனக்கு மட்டும்தான் இருக்குது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் சீமான் அடிக்கிறார். அது மட்டும் இல்லை, நிலைப்பாடு மாறாம திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு சொன்ன அதே நிலைப்பாட்டில் இருபத்தி நாலு நிலைப்பாட்டில் இருபத்தாறுலேயும் நான் தான் நிற்கிறேன். எடப்பாடி பல்ட்டி அடிச்சிட்டாரு. விக்கிரவாண்டி நாங்கள் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை மக்களை நம்பி நான் தான் களத்துக்குள்ள இருக்கிறது. ஸ்டாலின் என்னன்னார், ஆளுங்கட்சி, அவரையும் நம்ம ஏற்றுக்கிட தான் வேணும். மற்ற எடப்பாடி ஓடிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடாட்டு விஜய் நின்னாரு. இப்படி எல்லா டிஃபரன்ஸும் இதன் மூலமா வெளியே வருது. அதனால இதை மூணு மும்முனை போட்டின்னு பேசின சவுக்கு சங்கருக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் சீமான் நன்றி நன்றி தெரிவிக்கிறாரு. இதெல்லாம் எனக்கு வெளியே கொண்டு வரதுக்குள்ள வாய்ப்பை தந்துட்டீங்களே சகோதரர்களேன்னு is very happy. பார்த்துங்க எவ்வளோ ஜாலியாக பிரமாதமாக நின்று பண்றாரு. நான் சொன்னேன் இதை முத முத நான் தான் சொன்னேன், ஞாபகம் இருக்குதா?
இல்லை, இப்போ இவ்வளோ விஷயங்களை பட்டியல் போட்டீங்க, தொடர்ச்சியாக எவ்வளோ விஷயங்கள்ல வந்து மக்களோட நிற்கிறாரு, மக்கள் குரலாக ஒலிக்கிறாருன்னு சொல்றீங்க. ஆனால் இப்படிப்பட்ட ப்ரொபகண்டாஸ் வந்து கிரவுண்டில் சீமானுக்கு எதிராக மாற வாய்ப்புகள் உண்டா? ஆமாப்பா விஜய் வந்துட்டாரு, இப்போ விஜயோட செத்தா மூணு முனையை போட்டே கருத முடியும், சீமானோட ஓட்டு விஜய்க்கு போயிடும் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் இருக்குல்ல, அது கிரவுண்டில் எடுபடுமா?
அதுதான் சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்கிறாருங்கிறது ஒரு கோடி பேருக்கு சேர்ந்தா, இப்போ விஜய மையமா வச்சு சவுக்கு சங்கர் பேசுனது ரெண்டு கோடி பேருக்கு போய் சேரும். அப்ப என்ன தேவேந்திர குல வேளாளர்லாம் பைத்தியார பையன் நினைக்கிறியா சவுக்கு சங்கர்? தேவேந்திர குல வேளாளருக்கெல்லாம் ஓட்டு போட தெரியாதுன்னு நினைக்கிறியா சவுக்கு சங்கர்? சவுக்கு சங்கர் தேவேந்திர குல வேளாளர்லாம் கேன இழிச்சவாயன் சினிமா பார்த்து ஓட்டு போடுவான்னு நினைக்கிறியா? தம்பி ஒன்னதான் கேட்கிறேன். வெப்பிலையின் சூப்பர் ஸ்டார் பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லிட்டு அந்த இசக்கிராஜா அவனே என் தம்பி தான். முத்துக்குமார் முக்குலத்தோர் படை தம்பி இன்னைக்கு தான் பேசினா எனக்கு. நான் என்ன கலந்துக்கிட்ட இந்து ஒற்றுமையில கலந்துக்கிட்டதையும் பண்ணிக்கிட்டான். அவனும் என் தம்பி தான், இசக்கிராஜாவும் என் தம்பி தான். என் தம்பி எதிர்த்தான். அப்போ பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லிட்டு பசும் பொண்ணுல எவ்வளோ எதிர்ப்பே மீறி சீமான் பை நின்னது தேவேந்திர குல வேளாளருக்கெல்லாம் தெரியாதுன்னு சவுக்கு சங்கர் நினைக்கிறீங்களா? பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு போகும்னு சவுக்கு சங்கர் நினைக்கிறீங்களா? கிணட்டு தவளையா நீங்க இருந்தா தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு உண்மை தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா சவுக்கு சங்கர்ஜி? தம்பி தான், சூப்பர் ஸ்டார் தான். இதெல்லாம்
இல்லை, அவர் என்ன கன்னடத்தில் சொல்றாருன்னா, போட்டி போட்டா ஒரு முப்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அதாவது ஓட்டு வாங்கி தான் சீட்டு வாங்க முடியும் சார். அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி வர முடியாதுன்னு அவருடைய கணிப்பு.
அவருக்கு கணிப்பெல்லாம் என்ன போச்சு? ரவீந்திரன் துரைசாமிக்கு கணிப்பு என்ன போச்சு? ரவீந்திரன் டிஸ்டிங்ஷன் வாங்கினாப்புல அவர் பரிதாபமாக தோத்தாருங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரெடிக்ஷனாக Raveendran Duraisamy என்ன சொன்னா, சவுக்கு சங்கர் என்ன சொன்னா, யாருக்கு கிரெடிபிலிட்டி இருக்குங்கிறத தமிழுக்கு ஒரு நல்ல உலகம் பார்க்கட்டு. சூப்பர் ஸ்டார் அது வேற, அவரை ஸ்டாலின் கைது பண்ணது அநீதி அது வேற. பட் கருத்தியல்ல Raveendran Duraisamy சொன்னது நின்னுச்சா, சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கர் நின்று நின்னுச்சா? சின்ன விஷயம்னாலும் நன்றி உணர்வோடு உள்ளவன். அத்தனை பேரை மீறியும் சசிகலா விஷயத்துல நம்ம ஜெயித்தாங்கிறத எவனுக்கும் இந்த உலகத்தில் இந்த தமிழ் மண்ணில் திராவிடம்னு சொல்கிறவனுக்கும் மற்றவனுக்கும் வந்து அதை பாராட்டக்கூடிய மனப்பான்மை இல்லை. குருமூர்த்தியை மீறி ஜெயித்ததை, சுப்பிரமணிய சாமியை மீறி ஜெயித்ததை, இல்லை கணேசனை மீறி ஜெயித்ததை, பொன்னாரை மீறி ஜெயித்ததை, லொட்டு லொடுக்கு டாம் டிக்கன் ஹரிங்க கொஞ்சம் பேர் பேசிட்டு தெரிஞ்சான்ல, இவனெல்லாம் மீறி ஜெயித்ததை என் தம்பி சவுக்கு சங்கர் you are கிரேட்னு போட்டு என்னை பாராட்டினவன். அந்த நன்றி உணர்வு தம்பி மேலே எனக்கு உண்டு. பட் இங்கே கருத்தியல் போர் தான். தம்பி சூப்பர் ஸ்டாருங்கிறத மனப்பூர்வமாக சொல்கிறதும் அதுதான். தம்பியை திமுக அரசு கைது பண்ண தவறுங்கிற சொல்கிறதும்
அவர் மேல அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு.
அது தவறுங்கிறதும் என் கருத்து தான். இந்த இடத்துல தம்பி என்ன சொன்னாப்புல, நான் என்ன சொன்னாப்புல இது நடந்திருக்கு. அதே மாதிரி விஜய் உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது வந்தாருன்னு ஒரு மோசடியை தம்பி பேசினார். அப்போ அடிச்சோம் பாருங்க, அன்னைக்கு ஓடினவர் தான் இப்போ வந்திருக்காரு திரும்ப. அவரு சவுக்கு சங்கர், கஸ்தூரி சங்கர், ஆதன் மாதேஷ் எல்லாம் பின்னம் கால் பரேடில் புற புறமுதுக்கிட்டு ஓடினாங்க. ஏன்னா விஜய் மோசடித்தனமாக கொடுத்த அந்த ரீலை பேசுனதோட கோளாறு, யாரும் நிற்க முடியல. கடைசியில் ஆதன் மாதேஷ் சொல்லிட்டான், ஐயா இவர் நம்ம புஷியானதும் தரல, யாரும் தரல, போய் தான் ஐயா ஆளை உடியா நீ அப்படின்னு விட்டுட்டு போயிட்டான். என் தம்பி இவன் ரிஷி பாலாஜிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த டீட்டெயிலை எடுத்து கொடுத்தவன் அவன் தான். ஸோ இந்த இடத்துக்குள்ள சவுக்கு சங்கர்
இல்ல சரி, நீங்க சொல்லுங்க, உங்க வாயால சொல்லுங்க, இது எத்தனை முனை தான் போட்டி, எத்தனை முனை போட்டி?
எத்தனை முறை போட்டி இல்லை, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி பேசுகிற எல்லா இதுவுமே லாபம். சவுக்கு சங்கர் பேசுனது இப்போ பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு சீமான் தான் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்கிறாரு, சவுக்கு சங்கர் இருட்டில் இருக்காரு, கிணற்று தவளையா இருக்கிறாரு, அது எக்ஸ்போஸ் ஆகுது இல்லை. அப்போ பறையர் தேவேந்திர வேளாளர் ஓட்டு போட தெரியாதவனா? பறையர் எவ்வளோ பெரிய இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி, காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி. அவன் எவன் நமக்காக நிற்கிறான், எவன் நம்ம கோரிக்கை கேட்குறானே அவனுக்கு தெரியாதா? சினிமா பார்த்துட்டு ஓட்டு போடக்கூடியவனா? அவ்வளோ பெரிய இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி. ஸோ இது இப்போ வெளி வருது இல்லை. நான் இந்த
அதாவது இந்த மாதிரியான பேசுபவது பேசுவது கூட திரு சீமானுக்கு பிளஸ் தான்றீங்க.
பெரிய பிளஸ் சீமான் இன்னைக்கு அதை தானே அடிச்சிருக்கிறாரு ஜெகன்மூர்த்தி கிட்ட வச்சு.
ஓகே,
அப்போ ஸோ இதுதான் இஷ்யூ. இந்த இஷ்யூவில் கன்சால்டேட் பண்ணிட்டு போயிடுவார் சீமான். எட்டை பதினேழு ஆக்குவார், அவ்வளவுதான். நான் எட்டு வரும்னு நான் மட்டும்தான் சொன்னேன். இவர் சுமன் ஸ்ரீராமன் ரெண்டுன்னு சொன்னார். எல்லாரும் குறையும் குறையும்னா ஏன் மனச்சாட்சியை தொட்டு பார்ப்பா, ஏப்பா மனச்சாட்சியை தொட்டு பார்ப்பா குறையும் குறையும்னு சொல்லியா இல்லையா?
ஏன்னா கமலஹாசன் கமலஹாசன் வரும்போது சொன்னாங்க.
எப்பா நீ சொன்னியா இல்லையா? நாலு வரும்னு தம்பி குபேந்திரன் சொன்னான். நான் தான் சொன்னேன் கூடும்னு, எட்டு வந்திருக்கு.
அண்ணாமலை குறுக்க வரலன்னா பன்னெண்டு பேருக்கும்.
ஓ, அப்படி என்ன இருபத்தி நாலுல
ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி அண்ணாமலை சொல்லலைன்னா கூடுதல் போயிருக்கும். இப்போ அண்ணாமலையை வீழ்த்தப்பட்டது சீமானுக்கு. அதுவே இந்து நாடார், தேவேந்திர குல வேளாளர், யாதவர், நான் வன்னியர், நான் வெள்ளாளர் கொண்ட ஓட்டில் பெரிய அளவு ஒரு புஷ் வரும். சவுக்கு சங்கர் இருபத்தாறு ரிசல்ட் முடிஞ்சதும் ஒத்துக்கோ தம்பி, நீ சூப்பர் ஸ்டார் பொற ஒத்துக்க, நான் டே நான் டேட்டை வாட தான் சொல்லுவேன். திருவொற்றியூரில் சீமான் மூணாவது தான் போவான்னு போவார்னே, கோயில்பட்டியிலையும் கோயம்புத்தூர்லையும் ஃபைட்டுன்னேன். உள்ளாய் தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னேன். ஈரோடு கிழக்கில் சீமான் எடுக்கிற ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்தும்னு சொன்னேன். சீமானை பற்றி பேசின எதுவுமே தப்பாக இல்லை, ஸ்டாலினை பற்றி பேசுனதும் எதுவும் தப்பாக இல்லை. ஒன்று மட்டும் கொங்கு மண்டலத்தில் ஸ்வீப் பண்ணுவார் ஸ்டாலின் நினச்சேன். முப்பது சீட்டு அடி வாங்கிட்டாரு. வேற ஸ்டாலின் இப்போ நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு வரும்னு நாற்பத்தேழு வந்தது. சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? இருபத்தஞ்சு சீட்டு அதிமுக வரும்னார். ஒரு சீட்டு வராதுன்னு சொன்ன தம்பி. தம்பி சீமான் என் ஜாதிக்காரன் தான், என் சகோதரன் தான், அதுக்காக என் கிரெடிபிலிட்டியை நான் பெருசாக நினைக்க முடியுமே.
இல்லை, அதாவது ஒரு ஒரு அசம்
அப்போ நான் திருவொற்றியூரில் மூணாவது போவாருன்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
இல்லை, அவர் ஒரு அசம்ஷன்ல சொன்னார், அது வந்து ஒரு கருத்து தானே தவிர நம்ம அதை அவ்வளோ டீப்பாக வந்து இது பண்ண தேவையில்லை. நீங்கள் சொல்றது புரிஞ்சுக்கிறேன் நான்.
டீப்பாக இல்லை தம்பி சூப்பர் ஸ்டாருங்கிறேன், தம்பிக்குள்ள வியூஸ் எவனுக்கும் கிடையாதுங்கிறேன். அடிகளாரை பற்றி தம்பி பேசுனது அரை கோடி போயிருக்கோம்.
ஆமாம்,
நம்ம தம்பி வந்து நம்ம பெருமையாக தான் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லை, அது அது சார் சின்ன விஷயம்னா நன்றி உணர்வோடு உள்ளவன்.
இல்லை அவரை போன்ற ஒரு ஆள் தொடர்ச்சியாக அரசுக்கு எஸ்
அவர் வந்து நம்ம சாதனையை பாராட்டினதை என்னைக்கும் நம்ம மறுத்து பேச முடியுமா?
ம்
ரஜினி விஷயத்தில் நம்ம ட்ரால் பண்ணது நியாயம்தான். ஸோ நம்ம உண்மையை தான் பேசுகிறோம், நடுநிலையாக தான் பேசுகிறோம், தரவுகளோடு தான் பேசுகிறோம். நடந்த விஷயத்தை யாரும் மறைக்க முடியாது இல்லையா?
ஓகே
நாளைக்கு உள்ளதில் சீமான் பதினேழு சதவீதம் வருவார், இந்து நாடார் மோடிக்கு போட்டவன் வந்துடுவான், தேவேந்திர குல வேளாளர் வந்துடுவான், யாதவர் வந்துடுவான், நான் வன்னியர் வந்துடுவான், நான் வேளாளர் கொண்டு வந்துடுவான், விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி மாதிரி களத்தை விட்டு ஓடாததில் வந்துடுவான், நிலைப்பாட்டில் உறுதியாக சீமான் இருக்கிறதுல வந்துடுவான்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணலாம். தம்பி சவுக்கு சங்கர் இன்னொரு ப்ரெடிக்ட் பண்ணலாம், அவருக்கு உரிமை. ஆனால் நடந்த விஷயத்தை சவுக்கு சங்கர் மறைக்க முடியாது இல்லையா?
ம்
ஜெயலலிதா டெபாசிட் இழந்து நாலாவது எந்த காலம் போனாங்க? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன விளவங்கோட்டில் எடப்பாடி ஐயாவை நாலாவது அனுப்பிட்டாப்புல சீமான். இதை ஏன் தம்பி சவுக்கு சங்கர் நடந்த விஷயத்தை தம்பி சவுக்கு சங்கர் பேச மாட்டேங்காரு, தம்பி rangaraj pandey பேச மாட்டேங்கிறாரு?
ம்
என்னப்பா நான் உண்மையும் துணையோட நடந்த விஷயத்தை பேசும்போது சங்கரும் மாறுபட்ட கருத்து சொல்ல முடியாது, இவர் ரங்கராஜ் பாண்டேயும் மாறுபட்ட கருத்து சொல்ல முடியாது. நாளைக்கு வர்றதை நீ ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணலாம், நான் ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணலாம். It is your prerogative, my prerogative.
ஆமாம் ஆமாம் S
M G R முத முத ஆட்சிக்கு வந்த இடத்துக்குள்ள ஏன் எடப்பாடி பழனிசாமி நாலாவது போனாரு?
சொல்லுங்க சங்கர், சூப்பர் ஸ்டார் சொல்லுங்க.
இல்ல, இது திருச்செந்தூர்ல இந்த தமிழ்ல குடமுழுக்கு நன்னீராட்டு பண்ணதை கூட என்னாலதான் பண்ணாங்க, எனக்காக தான் அது நடந்திருக்குதுன்னு திரு சீமான் கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறாரு. சேகர் பாபு சொல்றாரு, இது என்னங்க மழை வந்தா மந்திரத்தால தான் வந்துன்னு சொன்ன மாதிரி இருக்குது, அப்படிலாம் கிடையாது, தமிழிலும் நடத்தும்னு நாங்க சொல்லிட்டோம் அப்படிங்கிறாரு. தமிழிலும் பண்ணணும்னு சொல்றது அவமானமா இல்லையா உங்களுக்குன்னு திரு சீமான் கேட்கிறாரு. அங்கேயும் அவர் ஸ்கோர் பண்றாரா?
கண்டிப்பா சீமான் ஸ்கோர் பண்றாரு. இதை கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண எல்லாத்துக்குமே தெரியும் சீமான் தான் இதில் சாதிச்சிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். சீமான் களத்துக்குள்ள வரலன்னா இந்த இதுவே வராதுங்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் கில்லிங் சைலன்ஸ் பண்ணலாம். ரங்கராஜ் பாண்டே கில்லிங் சைலன்ஸ் பண்ணதுக்கு அர்த்தம் இருக்குது, தப்பு இல்லை. சவுக்கு சங்கருக்கு என்ன வந்து அவர் சொல்லிட்டு போகலாமா இதை? ரங்கராஜ் பாண்டே சொல்றது நியாயம்யா, அப்படிதான் சொல்லுவாரு. சவுக்கு சங்கருக்கு என்னையா வந்து இதுல இல்லை சரி இல்லை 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 நான் தம்பிக்கு நான் நன்றி கடன் போட்டோங்கிறத நான் சொல்லிட்டேன்.
இல்ல, அவர் நிறைய இடத்துல அவரை பாராட்டி கூட பேசியிருக்காரு திரு சவுக்கு சங்கர் அண்ணா வந்து. புரியுது புரியுது. ஏன்னா அவர் இடத்துல பாராட்டி பேசியிருக்காரு, அரசியல் நிலைப்பாடு ஓகே. பல விதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையா, எளிமையா, ஆழமா மக்கள் மொழியில சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி அருள்வர்மன்.
நன்றி, சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.